வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, எங்கள் ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை, நூறு நாள் சம்பள காசை திருடாதே, திருடாதே, மோடி அவர்களே திருடாதே, அடிக்காதே, அடிக்காதே, எங்கள் ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. மோடி அவர்களே, மோடி அவர்களே,
மோடி அவர்களே, மோடி அவர்களே,
என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் நானூறு கோடி என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் நானூறு கோடி என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு, நூறு நாள் வேலை கூலி என்னாச்சு?
நூறு நாள் வேலை கூலி என்னாச்சு?
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
பாஜக அரசே, பாஜக அரசே,
பாஜக அரசு, பாஜக அரசு,
நூறு நாள் சம்பளத்தை கொடு, கொடு, கொடு.
நூறு நாள் சம்பளத்தை கொடு, கொடு, கொடு.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
எங்க சம்பளத்தை பிடிக்கிற நீ,
எங்க சம்பளத்தை பிடிக்கிற நீ,
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்,
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
ஆனா எங்களை சம்பளத்தை புடுங்குற மோடி நீ.
எங்க சம்பளத்தை புடுங்குற மோடி நீ,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
எங்கள் ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
எங்கள் ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும் மோடியே எங்கள் சம்பள பணம் எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும் மோடியே எங்கள் சம்பளம் வரும், எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
வக்கில்லையா, வக்கில்லையா, மோடியே வக்கில்லையா, மோடி அரசே, மோடி அரசே,
வக்கில்லையா, வக்கில்லையா, மோடி அரசே, மோடி அரசே,
வக்கில்லையா, வக்கில்லையா, எங்கள் சம்பள பணத்தை தர வக்கில்லையா,
வக்கில்லையா, வக்கில்லையா, எங்கள் சம்பள பணத்தை தர வக்கில்லையா,
வக்கில்லையா, வக்கில்லையா, மோடி அவர்களே வக்கில்லையா, எங்கள் சம்பள பணத்தை தர வக்கில்லையா?
வக்கில்லையா, வக்கில்லையா, மோடி வக்கில்லையா, சம்பள பணத்தை தர வக்கில்லையா?
கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வழி தள்ளுபடி,
ஏழை சங்களுக்கு சம்பளம் இல்லையா?
ஏழை செயல் சம்பளம் இல்லையா?
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வழி தள்ளுபடி,
ஏழை எங்களுக்கு சம்பள பிடிப்பா?
ஏழை எங்களுக்கு சம்பள பிடிப்பா?
கொடுத்து விடு, கொடுத்து விடு, நூறு நாள் பணத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு, நூறு நாள் பணத்தை கொடுத்து விடு.
தமிழ்நாட்டின் நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன் கருதியும் எதிர்காலத்தையும்
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தரமாட்டோம்.
எதற்காகவும்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
வாழ்க தளபதி மு க ஸ்டாலின்.
வாழ்க தளபதி மு க ஸ்டாலின்.
நன்றி, வணக்கம். நன்றி.